இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, மாண்புமிக்க என் தலைவரே, உம்மை துதிக்கின்றேன். நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேலை ஒன்று சேர்த்து மீட்டு வந்தவரே, உம்மை புகழ்கின்றேன். உள்ளங்கைகளில் என் பெயரை பொறித்து பாதுகாத்து மகிழ்பவரே, நன்றி கூறுகின்றேன். இதை நானாக விரும்பி செய்தால் எனக்கு கைமாறு உண்டு. நானாக விரும்பாவிட்டாலும் இது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பாக இருக்கிறது என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலம் என் திருமுழுக்கின் வழியாக நீ தந்த பொறுப்பை மீண்டுமாக ஞாபகப்படுத்துகின்ற தயவிற்கு நன்றி இயேசுவே. இறையாட்சியின் ஊழியனாக நான் உமக்கு பயன்பட கிருபை தாரும். ஆண்டவரே இயேசுவே, உமக்கு பணிந்து வாழவும் அலகையை எதிர்த்து நின்று அதை வெற்றி கொள்ளவும் ஆற்றல் தாரும். கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார் என்றவரே, பாவியாகிய நான் முழு மனதுடன் உம்மிடம் என்னை கையளிக்கவும் தூய்மையாக இருக்கவும் கிருபை தாரும். இதோ இன்றைய நாளில் என்னை தாழ்த்தி உம்மிடம் வருகின்றேன். உமது திருவுளம் நாடுபவனாக என்னை மாற்ற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.